Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Jammu Kashmir இல் உள்ள பகல்காமில் கடந்த 22ஆம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் துடிதுடிக்க சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. இந்தியா திடீர் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சத்தில் பாகிஸ்தான் நடுங்கி வருகிறது. எனவே முன்னெச்சரிக்கையாக உஷார் நிலையில் இருக்குமாறு ராணுவத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ஏராளமான ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். விமானப்படை மற்றும் கடற்படையும் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளன. இதன் ஒரு பகுதியாகவே போர் பயிற்சிகளும் நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தான் போர் டாங்கிகள் மற்றும் ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா தாக்குதல் நடத்தினால் அதை முறியடிக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் பாகிஸ்தான் செய்து வருகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் அரசு அதிகாரிகள் போர் அச்சத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். தற்போது பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் எல்லைப் பகுதிகளில் ரோந்து பணிகளை நேரில் ஆய்வு செய்ததாக தெரிகிறது. போர் பயத்தில் உள்ள பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஊக்கமளிக்கவே அவர் எல்லைக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பகல்காம் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள ஒவ்வொரு பயங்கரவாதியும் நிச்சயம் வேட்டையாடப்படுவார்கள் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பகிரங்கமாக அறிவித்துள்ளார். இந்த கோழைத்தனமான தாக்குதல் அவர்களின் வெற்றி என்று யாராவது நினைத்தால் இது நரேந்திர மோடியின் இந்தியா என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் எனவும், தாக்குதலுக்கு காரணமான ஒவ்வொருவரும் நாட்டின் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் வேரோடு அகற்றுவதில் உறுதியாக உள்ளதாகவும் திட்டவட்டமாக கூறியுள்ளார். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா உறுதியாக நம்புவதால் பாகிஸ்தான் மீது இந்தியா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம், எல்லை மூடல், விசாரத்து போன்ற தடைகள் இதில் அடங்கும். பதிலுக்கு பாகிஸ்தானும் இந்தியா மீது பல்வேறு தடைகளை விதித்துள்ளதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான போர் சூழல் நிலவுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தானின் சில ஊடகங்கள் மிகைப்படுத்தப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டுள்ளன. அதில் இந்திய விமானப்படையின் ரஃபேல் மற்றும் Su-30 உள்ளிட்ட ஜெட் விமானங்கள் கட்டுப்பாட்டு கோட்டை கடந்ததாகவும் தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவத்தால் விரட்டியடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது எந்த நேரத்திலும் போர் தொடுக்கும் அபாயம் உருவாகியுள்ளதால் எல்லைப் பகுதியில் உள்ள மக்கள் அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை சேமித்து வைக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கோட்டில் உள்ள 13 தொகுதிகளில் 2 மாதங்களுக்கு உணவுப் பொருட்களை இருப்பு வைக்க அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் நிர்வாக Kashmir பிரதமர் சௌத்ரி அன்வர் உல்ஹக் தெரிவித்துள்ளார். மேலும் உணவு, மருந்துகள் மற்றும் பிற அடிப்படை தேவைகளுக்காக பிராந்திய அரசாங்கம் 1 பில்லியன் ரூபாய் அவசர நிதியையும் திரட்டியுள்ளதாக கூறியுள்ளார். எல்லைப் பகுதிகளில் பதற்றமான சூழல் தொற்றியுள்ளதால் சுற்றுலா தலங்கள் பேய் நகரங்களைப் போல தனித்து விடப்பட்டுள்ளன. பசுமையான காட்சிகளும் பெயர் பெற்ற நீலம் பள்ளத்தாக்கு வேகமாக காலியாகி வருகிறது. ஹோட்டல்கள் கைவிடப்பட்டு உள்ளூர் வணிகங்கள் மூடப்பட்டுள்ளதால் பெரும் பொருளாதார சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் எல்லைப் பகுதிகளில் சாலைகளை தெளிவாக வைத்திருக்க இயந்திரங்கள் குவிக்கப்பட்டுள்ளதாக AFP அறிக்கை தெரிவித்துள்ளது. வரும் நாட்களில் பாகிஸ்தான் மீண்டும் எல்லை மீறி தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் எல்லையில் பாதுகாப்பை இந்திய ராணுவம் அதிகரித்துள்ளது.